அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் மந்திரம் கணபதி மந்திரம். மாந்திரீகம் செய்யும் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படும் அருமையான கணபதி மந்திரம். இந்த மந்திரம் வந்து ரொம்ப ஒரு நல்ல ஒரு அருமையான மந்திரம். சிவனுக்கு மகனாகவும் முருகனுக்கு அண்ணனாகவும் இருக்கக்கூடியவர் இந்த கணபதி. அதாவது சமணர்கள் முதல் கொண்டு இவர் ஆதி காலத்திலிருந்தே தமிழ் சமுதாயம் வணங்கிக்கிட்டு வர்றாங்க. இவருக்கு வந்து எந்த தோஷமும் கிடையாது. அதாவது நல்ல இடத்துலையும் வச்சு வணங்க வணங்குவாங்க, இந்த கெட்ட இடம் அப்படின்ட்டு எந்த இடத்துலையும் வச்சு வணங்கக்கூடியவர் தான் இந்த கணபதி. இவர் வந்து திதி கொடுக்கறதுக்கும் கூட இந்த கணபதியை பயன்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தவர். எல்லா காரியத்தையும் எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடியவர். அதே மாதிரி இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கிட்டா எந்த தெய்வமும் எந்த தேவதையும் ஈஸியாக வந்து நமக்கு வந்து எளிதாக ப பலனளிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாழை இலை விரித்து போட்டு அதில் எந்த பொருள்னாலும் ஏழு ஏழாக வச்சு, சூடம் ஏழு, பத்தி ஏழு, வாழைப்பழம் ஏழு, தேங்காய் மட்டும் ஒன்று, இந்த மாதிரி ஏழு ஏழு பொருளாக வச்சு இந்த கணபதியை வந்து ஒரு செங்கற்கள், புது செங்கற்கள் எடுத்து அதை கழுவி அதை சுத்தம் பண்ணி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அவர்தான் பிள்ளையார் கணபதி அப்படின்னு நினச்சி அதை வச்சு கீழே பிள்ளையார் பிடிச்சி வச்சு இந்த மந்திரத்தை ஒரு தகட்டில், அதாவது ஒரு திருநீரில் எழுதணும். ஒரு தட்டில் விபூதியை பரப்பி அதில் இந்த மந்திரத்தை எழுதணும். எழுதி முடித்து சூடம் பொரு பொருதி எல்லாம் அபிஷேகம் பண்ணிவிட்டு இந்த சூடம் எரி எரிஞ்சு முடிக்கிற அளவுக்கு இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி ஒரே நேரத்தில் சித்தி பண்ணணும். இந்த மந்திரத்தை ஒரே நேரத்தில் சித்தி ஆச்சுன்னா அதை அதை வந்து எல்லா தெய்வமும் அதுக்கு பின்னாடி சித்தி ஆகும். அதுக்கு பின்னாடி குரு கோயிலுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போய் குரு மந்திரமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா குரு மகேஸ்வரா குருசாச பரப்பிரம தஸ்யமை ஸ்ரீ குருவே நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை அவரையும் கும்பிட்டு எனக்கு என்னை வந்து குருவாக ஏற்றுக்க, என்னை சிஷியனை ஏற்றுக்க அப்படின்னு சொல்லி வணங்கி வீட்டுக்கு வந்து எந்தெந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த தெய்வத்தை நீங்கள் கும்பிடும்போது ஒரு பத்தாயிரம் சொல்லி பத்தாயிரம் முறை சொல்லி பலிக்காத மந்திரம் கூட ஐநூறு தடவை சொல்லும்போதே பலிக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை ஏகப்பட்ட மாந்திரிகர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதை வந்து எல்லோருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக வேண்டிய நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி சொன்னாலே அந்த அளவுக்கு பவர் கிடைக்கும். அதே மாதிரி சாதாரணமாக இருக்கிறவங்களும் இந்த மந்திரத்தை நான் சொன்ன பிரகாரம் செஞ்சால் வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். செய் தொழிலில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். எதுலேயுமே வந்து தடை அப்படின்றது இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான மந்திரம். இந்த மந்திரத்தை எல்லாரும் பயன்படுத்தி எல்லா எல்லா நன்மைகளும் அடையணும் அப்படின்றது ஒரு வேண்டுதலை வச்சுருக்கேன். அதை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தணும். அதுவும் கணபதி மந்திரத்தில் எத்தனையோ மந்திரம் இருந்தாலும் இந்த மந்திரத்துக்கு இருக்கிற சிறப்பு மற்ற எந்த மந்திரத்துக்கும் வராது. அந்த அளவுக்கு நல்ல மந்திரம். இந்த மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் கணபதி நம் கணபதி ஐயும் கிளியும் சவ்வும் கணபதி ஹரி ஹரி சீக்கிரம் வா வா கணபதி. இந்த மந்திரத்தை முறைப்படி நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி எட்டு தடவை ஒரே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இந்த மந்திரத்தை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதுக்கடுத்து எந்த ஒரு நீங்கள் செய்கிற தொழிலும் எந்த தேவதையை கும்பிட்டாலும் உடனே சித்தியாகும். இந்த அளவுக்கு அருமையான மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தி எல்லா வெற்றியும் அடைய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே போல் நான் வந்து சோழி பிரசனம் அப்படின்னு நடத்துகிறேன். அதில் வருங்காலம், நிகழ்காலம், நடக்கிறது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறது அத்தனையும் சொல்லலாம். ஒருத்தவங்க எதுக்காக வேண்டி இங்கே வர்றாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அத்தனையும் சொல்லக்கூடிய ஒரு அருமையான பயிற்சியை நான் வந்து சொல்லி தர்றேன். அது வேணும்னு இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டு என்கிட்ட நேரடியாக வந்து கற்றுக்குறேங்க. அதே மாதிரி இரநூறு பக்கத்தில் ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்த ஒரு பு ஒரு புத்தகம் வந்து அதில் போட்டிருக்கேன். அந்த புத்தகத்தில் வந்து எல்லாமே இருக்குது. அதாவது தேவதை சித்தி, அஞ்சனை செய்முறை, அஷ்டகர்மா, பிரிவு முறை, தம்பன முறை, எல்லா முறையுமே இருக்குது. அவ்வளோ ஒரு அருமையான ஒரு புத்தகம். அது வந்து யாருமே இது வரைக்கும் வெளியில் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு அந்த புத்தகத்தையும் வேணுன்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கிறேங்க. அது ஒவ்வொரு பக்கமுமே நல்லா பலிதம் உண்டாகும். சின்ன ஒரு எந்திரம் மட்டும் போட்டு கொடுத்தாலே எந்த மந்திரமும் இல்லாமல் வெற்றி கிடைக்கும். இது அடுத்த முறையில் சந்திப்போம். நன்றி.